BSNL தற்போது புதிய ப்ரீபெய்டு திட்டங்களை அறிமுகப்படுத்தி இந்திய தொலைத்தொடர்பு சந்தையில் உள்ள தனியார் நிறுவனங்களுடன் போட்டியிடுவதாக உள்ளது. BSNL என்பது இந்திய அரசுக்கு சொந்தமான தொலைத்தொடர்பு சேவை வழங்கும் நிறுவனம் ஆகும். தனியார் நிறுவனங்கள், குறிப்பாக ஜியோ மற்றும் ஏர்டெல் போன்றவை, தொலைத்தொடர்பு சந்தையில் மைக்ரோசெல் அதிக கவர்ஜ் விகிதத்துடன் ஆதிக்கம் செலுத்துகின்றன. எனினும் BSNL சமீபகாலங்களில் புதிய திட்டங்களை அறிமுகப்படுத்தி மக்களின் கவனத்தை ஈர்க்க முயற்சிக்கின்றது. 215 ரூபாய் மதிப்புள்ள ப்ரீபெய்டு திட்டம். இந்த திட்டத்தில் BSNL நிறுவனம் 215 ரூபாய் செலவில் 30 நாட்களுக்கு 60 ஜிகாபைட் அளவிலான டேட்டா வழங்குகிறது. இது ஒரு நாளைக்கு 2 ஜிகாபைட் வரை டேட்டா பயன்படுத்துவதற்கான வசதியை அளிக்கின்றது. இதுடன் ஒரு நாளைக்கு 100 SMS SMS சமன் சிறு செய்தி சேவை இலவசமாக அனுப்பும் வசதி உள்ளது. மேலும் அன்லிமிடெட் லோக்கல் மற்றும் STD SDI சமன் நாடு முழுவதும் காலிங் வசதி வழங்கப்படுகிறது. இந்த திட்டத்தில் சிங் மியூசிக் மற்றும் BSNL tunes என்ற சேவைகளையும் பயனர்கள் இலவசமாக பெற முடியும். இந்த சேவைகள் பயனர்களுக்கு இசை மற்றும் மற்ற பல ஊடக சேவைகளை வழங்குகின்றன. இதன் மூலம் BSNL தனது வாடிக்கையாளர்களுக்கு முழுமையான சந்தா சேவை அனுபவத்தை வழங்குகிறது. 628 ரூபாய் மதிப்புள்ள ப்ரீபெய்டு திட்டம். இந்த திட்டம் 628 ரூபாயில் 84 நாட்களுக்கு 252 ஜிகாபைட் டேட்டா வழங்குகிறது. இது ஒரு நாளைக்கு 3 ஜிகாபைட் வரை டேட்டா பயன்படுத்த முடியும். மேலும் ஒரே நாளில் 100 SMS இலவசமாக அனுப்ப முடியும். இதன் மூலம் பயனர்கள் ஒரு மாதத்தில் 84 நாட்களுக்கு 252 ஜிகாபைட் டேட்டா பயன்படுத்தக்கூடிய வசதி பெறுகிறார்கள். இந்த திட்டமும் சிங் மியூசிக் மற்றும் BSNL tunes சேவைகளை கொண்டுள்ளது. இத்துடன் இந்த திட்டத்தின் நீண்ட அவகாசம் 84 நாட்கள் வாடிக்கையாளர்களுக்கு அதிக காலத்திற்கு சேவை பயன்பாட்டை அனுபவிக்க உதவுகிறது. சந்தையின் பிணைக்கூட்டலான நிலைமை. BSNL இப்போது ஜியோ மற்றும் ஏர்டெல் போன்ற முன்னணி தனியார் தொலைத்தொடர்பு நிறுவனங்களுடன் போட்டியிடுகின்றது. கடந்த ஜூலை மாதம் தனியார் தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் ப்ரீபெய்டு திட்டங்களுக்கான கட்டணங்களை உயர்த்தியுள்ளதால் பல மக்கள் BSNL நிறுவனத்திற்கு மாறிவிட்டனர். இந்த புதிய திட்டங்கள் புதிதாக BSNL சேவைகளை தேர்ந்தெடுத்துள்ள வாடிக்கையாளர்களை தக்கவைத்துக் கொள்ள உதவும். பாய் டிவி சேவை. BSNL நிறுவனம் அதன் புதிய சேவைகளின் கீழ் இந்தியாவின் முதல் டைரக்ட் டு மொபைல் சேவையாக PI TV சேவையை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த சேவையை பயன்படுத்தி BSNL வாடிக்கையாளர்கள் 300 தொலைக்காட்சி சேனல்களை நேரலையில் அவர்களது மொபைல் சாதனங்களில் இலவசமாக பார்க்க முடியும். இது மற்ற தொலைத்தொடர்பு சேவை நிறுவனங்களுடன் போட்டி அடிப்படையில் BSNL அளிக்கும் புதிய சிறப்பு சேவையாக மாறியுள்ளது. BSNL நிறுவனத்தின் புதிய ப்ரீபெய்டு திட்டங்கள் அதன் சேவைகளை அதிகபட்சமாக பயன்படுத்தி வாடிக்கையாளர்களுக்கு குறைந்த கட்டணத்தில் அதிக சேவைகள் வழங்குகின்றன.
இது நிறுவனத்தின் சந்தை விகிதத்தை உயர்த்த உதவும். புதிய PITV சேவையை அறிமுகப்படுத்தி தொலைத்தொடர்பு மற்றும் ஊடக துறைகளில் முன்னணியில் இருக்கும் முயற்சிகளை BSNL நிறுவனம் மேற்கொண்டு வருகிறது.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.